இப்பெல்லாம் யாரு சாதி பார்க்குறா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. இங்கெல்லாம் அண்ணன் தம்பியை தான் நம்ம பழகுறாங்க. இவங்களா இந்த விசிகா, இந்த நாகை திருவள்ளுவன், இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஐயோ இவங்க வந்து ஆணவ படுகொலை பண்றாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க, அப்படியெல்லாம் பார்க்கறது இல்லைங்க இங்க யாரும் சாதி. அப்பயே பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு, குழந்தைங்களுக்கு சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு குழந்தைங்களுக்கு பாரதியார் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. பாரதியார் காலத்திலேயே சாதி இல்லை. இவங்க வந்து தேவையில்லாம tirumavalavan மேடை போட்டுக்கிட்டு சாதி சாதின்னு கத்திட்டு இருக்காங்க. இந்த தீக்காக்காரன் கம்யூனிஸ்ட்காரனால வேலை பொழப்பு இல்லாம இங்க தீண்டாமை இருக்கு, அதை ஒடிக்கணும் இதை ஒடிக்கணும், எஸ்சி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும், இன்னும் தீண்டாமைக்கு எதிரான தண்டனை சட்டங்களை இன்னும் கடுமையாக்கணும் அப்படின்னு சும்மா கூவிட்டு இருக்கிறாங்க. சாதி எங்கெங்க இருக்கு? சாதி கிடையாது. இன்ன வரைக்கும் இப்ப நீங்க சமூக வலைதளங்கள்ல போனீங்கன்னா இப்ப கூட வரிசையான இப்படியான பதிவுகளை உங்களால பார்க்க முடியும். சாதியெல்லாம் இல்லை அப்படின்னுவாங்க, சாதியெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லை அப்படின்னுவாங்க. சென்னிமலையில ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்துக்களே ஒண்ணு கூடுங்க அப்படின்னுவானுங்க. பாத்தீங்களா, நாங்களாம் சாதியெல்லாம் பாக்குறதில்ல. திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனை, இந்துக்களே ஒண்ணுவாங்க அப்படின்னுவாங்க. ஆனா இந்து மதத்துல இருக்கக்கூடிய அந்த சாதியத்தை, சாதி மனப்பான்மையை, தீண்டாமையை, ஆணவத்தனத்தை, அந்த தாக்குதலை அப்படியே பூசி மொழிகிறது. நேத்துக்கு பூரா ஒரே செய்தி தான் சமூக வலைதளங்கள்ல. அந்த செய்தி வந்ததுனால தான் இதை நம்ம பேசுறோமா அப்படின்னா உண்மையாகவே என்னோட வாயை வலிக்குதுங்க. இதை பத்தி சொல்லி சொல்லி பேசி பேசி பேசி. சிவகங்கையில மானாமதுரை பக்கத்துல ஒரு பையன், ஐயாசாமின்னு ஒரு பையன், சின்ன பையங்க, பொடிய, அவன் படிச்சு அவன் உழைச்சி அவன் புல்லட் வாங்கியிருக்கான், என்ஃபீல்டு வாங்கி ஓட்டியிருக்கான். அதை பொறுக்க மாட்டாத இந்த சாதி வெறியர்கள். இப்போ நம்ம யாரை குற்றவாளி ஆக்குறோம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப நுட்பமா பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ அந்த ஐயாசாமி கைகளை வெட்டப்பட்டிருக்கு, அதை அங்க இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதுக்கான சிகிச்சைகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கான நிலவரங்களை குறித்து நேரலை ஒளிபரப்பாக எல்லா எச்ச ஊடகங்களும் இதை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. சாதி வெறியர்கள் அப்படின்னு அவங்க வாயில வரவே வராது. சாதிய ஆணவம் அப்படின்னு எந்த ஊடகத்தை வாயிலும் வராது. சாதிய தீண்டாமை அப்படின்னு வராது. அப்படியே சொன்னாலும் ரெண்டு பக்கமும் நற்பேர் வாங்குறதுக்கான, நல்ல பேர் வாங்குறதுக்கான இங்கிட்ட ஒரு பூசு, இங்கிட்ட ஒரு பூசு, பூசண மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், இப்படியான ஊடகங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ஒரே செய்தி. ஒரு பையன் புல்லட் ஓட்டினா கையை வெட்டுவோம் அப்படின்னா எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க, அவன் புல்லட் ஓட்டினா அதை பார்த்து அங்க இருக்கிற சாதி வெறி இளைஞர்களுக்கு பொறுக்கலை அப்படின்னு. அது மட்டும் இல்லை, அந்த பையன் வீடு கட்டிட்டான். ஐயாசாமிங்கிற பையன் வீடு கட்டிட்டான். என்ன மாதிரி வீடு? மாடி வீடு கட்டிட்டான், ரெண்டாவது வீடு கட்டிட்டான்.
படிக்கிறது கிடையாது, படிச்சு வேலைக்கு போறது கிடையாது, எந்த வகை இது இல்லாம அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு சொல்லி தற்கூரி மாதிரி கஞ்சா குடிச்சுக்கிட்டு சாராயம் குடிச்சுக்கிட்டு ஆண்ட சாதி பேண்ட சாதின்னு பேசிக்கிட்டு சும்மா சாதி வெறி பிடிச்சி அலையக்கூடிய இந்த இளைஞர்கள் இந்த மாதிரி ஐயாசாமி மாதிரி அந்த பையன் படிச்சு அவன் காசு கொடுத்து புல்லட் வாங்கி அவன் ஊட கட்டினான்னா இவங்களுக்கு இப்ப முதல்ல குற்றவாளி யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இந்த கையை வெட்டினான்ல, உண்மையாகவே அவன் செய்தது குற்றம், அதற்கான தண்டனை சட்டம் கொடுக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா சாதிய ஆணவம், சாதிய தீண்டாமை, சாதி வெறி அப்படின்னு ஒரு வார்த்தை வருது இல்ல. அப்போ இந்த தாக்குதல்ல ஈடுபட்டாங்கள அந்த கஞ்சா குடிக்க மட்டும் குற்றவாளி இல்லை. இந்த சமூகமும் இந்த அரசியல் அதிகாரமும் இந்த ஆட்சியாளர்களும் இப்ப இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களும் குற்றவாளிகள். இதை நம்ம புரிஞ்சுக்கலன்னா, இதை பத்தி நம்ம பேசலைன்னா இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஐயாசாமிகளோட கை வெட்டப்படும். இன்னும் ஆயிரம் ஆயிரம் சங்கர் கோகுல்ராஜ் மாதிரியான ஆட்கள் படுகொலை செய்யப்படுவார்கள். இன்னும் ஆயிரம் ஆயிரம் இளவரசனோட மரணங்கள் மர்மமான முறையிலேயே மறக்கடிக்கப்படும். இது தொடரும். இதை நம்ம புரிஞ்சிக்கலன்னா அந்த வெட்டினான் பத்தியா அவனோட போட்டோ போட்டுட்டு, அல்லது அவன் சார்ந்த சாதியை மட்டும் ஏதோ ஒரு ஆணவ சாதி மாதிரியும், சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்ன அதே பாரதி தான் ஆயிரம் உண்டுங்க சாதி அந்நியர் வந்து புகழென்ன நீதி அப்படின்னு பாடியிருக்கான். குழந்தைகிட்ட சாதி இல்லைன்னு சொல்றது, நம்மள மாதிரி ஆட்கிட்ட ஆயிரம் இருக்கு சாதி. அப்போ பாரதி என்ன சொல்ல போறான் நமக்கு? ஆயிரம் இருக்குங்க சாதி, இங்க சீர்திருத்தம் பண்றேன், தீண்டாமையை ஒழிக்கிறேன், அதை ஒழிக்கிறேன், இதை ஒழிக்கிறேன்னு கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து இங்க எதனா பண்ணான்னா, இஸ்லாத்துல இருந்து எவனாவது வந்தான சாதி எங்க மதத்துல சாதி கிடையாது வாங்க அவனை அப்படின்னு கூப்பிட்டான்னா அது என்ன நீதி? தப்பு இல்லை, அப்படி இருக்கக்கூடாது. இது சனாதன தர்மம். சனாதனத்துக்கு எதிராக ஒரு கவிதை கூட தன்னோட எழுதுகோள்ல இருந்து பாரதி கிட்ட வரவே இல்லை. அதனாலதான் இறுதி வரைக்கும் பெரியார் வந்து பாரதியாரை கொண்டாடவே இல்லை. அப்போ குழந்தைங்கிட்ட சாதிகள் இல்லையடி பாப்பா, நம்ம கிட்ட ஆயிரம் உண்டுங்க சாதி. அப்போ இங்க சாதி இருக்கு, சாதி ஆணவம் இருக்கு, தீண்டாமை இருக்கு, அதுக்கான தாக்குதல் நடத்துறாங்க, படுகொலை செய்யறாங்க. இந்த மாதிரி ஆணவ போக்குல நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. இது நடைமுறை சிக்கல், இப்ப இருக்கக்கூடிய தற்காலிக சிக்கலாகத்தான் நான் உணர்றேன். ஏன் இது தற்காலிக சிக்கல் அப்படின்னா, இந்த தற்காலிக சிக்கல் அடுத்தடுத்து போகுமா அப்படின்னா அது போறதும் போகாததும் நாம எழுப்பக்கூடிய இந்த கேள்விகள் அடிப்படையில் இருக்கு. சரி, இப்போ ஒரு தாழ்த்தப்பட்ட பையன் அல்லது ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டா, அல்லது ஒரு கிராமம் குடிசைகள் கொளுத்தப்பட்டா, அந்த மக்கள் மீது சாதி வெறி பிடித்த சில நபர்கள், ஒட்டுமொத்த நபர்களும் இல்லை, இப்போ ஒரு சாதியை சேர்ந்த ஒரு நாய்ங்க வந்து பண்ற தப்புக்கு ஒட்டுமொத்த சாதியையும் நாம வந்து குற்றவாளி குண்டுல நிக்க வைக்க வேண்டிய தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. அப்படி என்ன ஆணவ போக்கு நமக்கு கிடையவே கிடையாது. இல்ல, மேல்பாதி கிராமத்தில் நடந்த அந்த அநியாயத்துக்கு அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் மேல குற்றத்தை போட்டாங்கல்ல, உடனே சமூக ஊடகங்களை என்ன மாத்துனாங்க, இவனே மலத்தை போட்டுட்டு பழைய தூக்கி இவன் மேல போடுறான், அப்ப இந்த ஜாதியே இப்படிதான் அப்படின்னு சமூக வலைதளங்களை ஒட்டுமொத்தமா எழுதுனாங்க. அப்போ அவன் சார்ந்த சாதி அத்தனையும் இப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னு. இவனை மாதிரி நம்மளும் பேச முடியாது. எவன் குற்றம் செய்தானோ அவன் தான் குற்றவாளி, அவனுக்கான தண்டனை தான் கொடுக்கணும். அவன் சார்ந்த சாதி முழுக்க குற்றவாளின்னு சொல்றதோ அல்லது அவன் சாதியை சார்ந்த மக்கள் அனைவரையும் நாம வந்து இழிவுபடுத்துறதோ உண்மையான ஒரு சகோதரத்துவத்துக்கு அழகு இல்லை. நம்ம கேள்விகள் முன்வைக்கலாம். இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு காவல் நிலையத்துல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மூலமாக ஒரு வழக்கு பதிவு பண்ண சொன்னா காவல்துறை PCR சட்டத்துல இந்த வழக்கை பதிவு பண்றாங்களா? இல்லை. அப்படியே பதிவு பண்ணாலும் PCR மூலமாக பதிவு செய்யப்பட்ட வழக்குல இதுவரை நேர்மையாக சரியான தீர்ப்புகள் வந்திருக்கா? பாதியிலே மறைச்சிருவாங்க, பாதியிலே சமரசம் பேச்சு என்னென்னமோ பண்ணிடுவாங்க. அந்த லோக்கல் இருக்கக்கூடிய அடியாட்கள்லாம் சேர்ந்து நம்ம ஒரு அண்ணன் தம்பி அப்படின்னு பேசி அதை தீர்த்துருவாங்க. ஒரு பாதிக்கப்பட்ட பெண், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு புள்ள கற்பழிக்கப்பட்டா, பாதிக்கப்பட்டா, என்ன வன்கொடுமை செய்யப்பட்டா அவனுக்கான நீதி எப்படி இருக்கும் தெரியுமா? அதுக்கான சாட்சி விழுப்புரத்துல சமீபத்துல நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு பொண்ணை கற்பழிச்சு படுகொலை செஞ்சிருக்காங்க சாதி வெறியர்கள். அதை செஞ்ச ஆட்கள் மீது வழக்கு பதிவு பண்றதுக்கு பாதிக்கப்பட்ட மக்களை ரோட்ல இறங்கி போராட வேண்டியது இருந்தது, காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டியது இருந்தது. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, அது ஒரு கற்பழிப்பு வழக்காக சேர்க்கிறாங்க. வன்கொடுமை வழக்காகலாம் இல்லைங்க, ஒரு கற்பழிப்பு வழக்கு, அவ்வளவுதான். திருப்பியும் போராட்டம், vck போராடுது, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் போராடுறாங்க. திருப்பியும் கடுமையான அழுத்தத்துக்கு பிறகு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல அந்த வழக்கை பதிவு பண்றாங்க. இவ்வளவுதான் இருக்கு. சரி, இப்போ நீதி எப்படி கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நிர்பயா வழக்குல நடந்த விஷயம், தலித் மக்கள் பாதிக்கப்பட்டா அதே மாதிரியான தீர்ப்பு, அதே மாதிரியான இங்க ஊடகங்கள் பேசுதா அப்படின்னா இல்லை, அப்படி பேசுறதே கிடையாது. நிர்பயாக்கு ஒரு நீதி, ஆசிஃபாக்கு ஒரு நீதி, இப்படிதான் நீதிகளும் அவங்களுக்கு சாதகமாகவே பயன்படுத்திட்டு இருக்கு. குஜராத்ல கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்ச அந்த சனாதன குண்டர்களுக்கு ஆதரவாகத்தான் அகமதாபாத் நீதிமன்றம் செயல்பட்டுச்சு. விடுதலை செஞ்சுட்டாங்க. அவங்கள எப்படி வரவேற்றாங்க? பூங்கொத்து போட்டு வரவேற்றாங்க. அப்போ காவல் நிலையத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சரியான முறையில் வழக்கு பதிவு பண்றதில்ல. அப்படி வழக்கு பதிவு பண்ணா அது சரியான முறையில வாதிடுறதுக்கோ அது நீதிமன்றத்தில் கொண்டு போய் சரியான முறையில சேர்க்கறதுக்கோ அரசு வழக்கறிஞர்கள் சரியான முன்னெடுப்பு செய்யறதில்ல. அங்க நீதிபதிகள் மூலமாக வரக்கூடிய தீர்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா ஒருதலை பட்சமாகவோ அல்லது போனா போது அப்படிங்கிற முறையில வருது. அப்போ பாதிக்கப்பட்டவன் யாரு அப்படிங்கிறத பார்த்துதான் இந்த அரசியலும் இந்த சட்டமும் இயங்கும். அப்படின்னா இந்த சட்டமும் வேணாம் இந்த நாடும் வேணாம் அப்படின்னு போராடக்கூடிய அந்த தோழர்கள் சொல்றதுல நியாயம் இருக்கத்தானே செய்யுது. இப்ப தமிழ்நாடு என்னவா மாறிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உத்தரப்பிரதேசத்துல ஒரு குழந்தை பாதிக்கப்படுது, ஒரு ஆணவம் நடக்குது, ஒரு படுகொலை நடக்குது, ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னா உடனடியாக அந்த வீடியோ எடுத்து இங்க சோசியல் மீடியால பறக்க விடுவாங்க. இங்க பாத்தீங்களா பெரியார் மண், சமூக நீதி மண், இங்க அப்படியெல்லாம் நடக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. சமீபத்துல நடக்கக்கூடிய எல்லா வகையான தாக்குதலும் எப்படி இருக்குன்னா சாதியின் அடிப்படையில சாதி ஆணவத்தோடு, சாதி வெறியோடு, சாதி திமிரோடு தான் நடந்துட்டு இருக்கு. அப்போ உத்தரப்பிரதேசத்துல நடந்தா நம்ம வாய்க்கிலேயே பேசுவோம், இங்க நடந்துச்சுன்னா அதை நம்ம பேச மாட்டோம். இப்போ இந்த பையன் ஐயாசாமி பாதிக்கப்பட்டதுனால மட்டும் இப்ப நம்ம பேசிட்டு இல்லை, அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கங்க. முதல்ல இங்க காலம் காலமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் இங்க நசுக்கப்படுறாங்க. உழைக்கிற மக்கள் அவங்களுக்கான உரிமையை அவங்க பெறாம ஒதுக்கப்படுறாங்க. ஒருத்தன் சொந்தமா சம்பாரிச்சு அவன் திருடல இல்ல, அவன் கொள்ளடிக்கல இல்ல, எதனா பேங்க்ல போய் கொள்ளடிச்சு அவன் வீடு கட்டினா, இல்லை அவங்ககிட்ட அது வழி பண்ணி சைனை பறிச்சு இல்லை சாராயத்தை வித்து அப்படி ஏதாவது பண்ணி அவன் வீடு கட்டினானா? அவன் படிச்சான், அவன் முன்னேறினான், அவன் புல்லட் வாங்குறான், அவன் வீட கட்டுறான், அவன் சந்தோஷமா இருக்கான். அப்போ இவன் வாங்கின வண்டியை எல்லாரும் போகக்கூடிய வழியில ஓட்டுறதே இவங்களுக்கு பொறுக்க முடியலன்னா, இவன் வாங்கின வண்டியை அவன் வீட்டு முன்னாடி போய் நிறுத்தினா அல்லது அவன் வீட்டுக்குள்ள போய் நிறுத்தினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் அவன் டென்ஷன் ஆயிருக்கான். அப்போ இதுல வந்து இதை வந்து பாதிப்பை ஏற்படுத்தினவன் மட்டும் குற்றவாளி இல்லை, இந்த சமூகமும் அரசியல் கட்டமைப்பும் அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுமே பொறுப்பு. காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி இருந்தது. இப்போ அதிமுக ஆட்சி மேல நமக்கு முழுசா நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருந்ததுன்னா திருப்பி அவங்கள உட்கார வச்சிருப்போம். நம்பிக்கை இல்லாதனாலதான் அவங்கள தூக்கி போட்டோம். திமுகவை நம்ம ஏன் உட்கார வச்சோம் அப்படின்னா, இங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பா இருக்கணும்னா வேற வழியே இல்லை. இஸ்லாமியர்கள் இங்க பாதுகாப்பா இருக்கணும்னா வேற வழியே இல்லை. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எல்லா மக்களும் இங்க சகோதரத்துவத்தோட இருக்கணும்னா ஒரே வழி திமுக அப்படின்றதுனாலதான் அவங்கள கொண்டு வந்து ஆட்சியில உட்கார வச்சோம். நடக்கிறது என்ன? இப்போ ஸ்டாலின் சொல்லிதான் அந்த பையன் செஞ்சானா, நீங்க என்னங்க பேசுறீங்க? இல்ல அல்லது திமுக காரன் எவனா தூண்டி விட்டானா, நீங்க என்னங்க பேசுறீங்க அப்படின்னா, ஓமலூர்ல ஒரு பையன், ஒடுக்கப்பட்ட பையன் ஒரு கோயிலுக்குள்ள போய் நின்றதுக்காக, கோயிலுக்குள்ள நம்ம கும்பிடுறேன்னு சொன்னதுக்காக, அவன் கிறிஸ்தவனும் இல்லை, அவன் இஸ்லாமியனும் இல்லை, அவன் வேற எந்த மதத்தை சார்ந்தவனும் இல்லை, சனாதனவாதிகளுக்கு கூப்பாடு போட்டுருக்காங்களா இந்துக்களே இந்துக்களேன்னு, அந்த ஹிந்து மதத்தை சேர்ந்தவன் அந்த தம்பி. அவன் கோயில போய் கும்பிட்டான்றதுக்காக அத்தனை பேரையும் கூட்டு வச்சுக்கிட்டு எல்லாரும் முன்னாடியும் அந்த பையனை கொலை செஞ்சிருவேன், வெட்டிடுவேன், வீசிடுவேன் அப்படின்னு ஆபாசமா பேசி அந்த நபரை கட்சியிலிருந்து கொஞ்ச நாள் விலக்கி வைக்கிறாங்க. திருப்பம் கட்சியில சேர்ந்துக்கிறாங்க. அது என்னோட கட்சின்னா திமுக கட்சி. அவன் ஒன்றிய செயலாளர். அப்போ கட்சியின் அடிப்படையிலேயே, நான் இதை திமுக மட்டும் குற்றச்சாட்டு நினைச்சிடாதீங்க, எல்லா கட்சியும் எப்படி இயங்கிட்டு இருக்குது அப்படின்னா சாதி வெறியர்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிட்டு இருக்கு. அப்போ தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் இப்படி இதை பாதிக்கப்பட்டுட்டே இருந்ததுன்னா அவங்க இது நாள் வரைக்கும் எடுத்தது அறிவாயுதம், இனி அவங்க என்ன ஆயுதத்தை எடுக்குவாங்க அப்படின்றத இனி இந்த காலம்தான் முடிவு செய்யும். அந்த ஆயுதம் எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆதிக்க வெறியர், சாதி வெறியர்களே, இனி உங்களுக்கான பதிலை சட்டம் கொடுக்கும் அப்படின்னு இந்த மக்கள் நம்பிட்டு இருந்தாங்க. அந்த நம்பிக்கை இந்த மக்கள்கிட்ட இருந்து போயிடுச்சுன்னா அவங்க எடுக்கக்கூடிய ஆயுதத்திற்கு நீங்கள் தான் பொறுப்பு.